ச்சே, ஒரு ஃபோன் பண்ண முடியுதா? ஆசையா கார்த்திக் ஃபோன் வாங்கி கொடுத்தாரு. அவர்கிட்ட கூட இன்னும் பேச முடியல. வீட்டுல பாரு, எப்ப பாரு கிரௌடா தான் இருக்குது. நல்ல வேளை எல்லாரும் தூங்கிட்டாங்க. <laughs> இப்ப ஃபோன் பண்ணி பேசுவோம். ஆமா, அவர் முழிச்சிருப்பாரா? முழிக்காட்டி என்ன, முழிக்க வச்சிருவோம். இந்த போனை வீட்டுக்கு தெரியாம வச்சிருக்கிறது எம்பிட்டு கஷ்டமா இருக்கு அப்பா. எப்படியோ ஒரு நாள் தாண்டிருச்சு <laughs> வீட்டுக்கு தெரியாம வச்சிருந்து. யாரும் பார்த்தா தீந்து, சரவணனை பார்த்தா கொன்னே புடுவான். திடீர்னு அம்மா பேக் எதுவும் திறந்து பார்த்துட்டுனா வீண் வம்பு. பயமா இருக்கு இந்த போனை வச்சிட்டு இருக்கிறதுக்கு. யாரு கொடுத்து என்ன ஏதுன்னு கேட்பாங்களே. பேசாட்டு மீனா பிள்ளைகிட்ட கொடுத்துட்டா என்ன? பத்திரமா வச்சிருடி, ரிப்பேர் ஆன போனுன்ட்டு ஒரு பிள்ளை தந்து வச்சிருக்க சொல்லிச்சு, நான் அவங்ககிட்டும் போட்டுருவேன், அதனால நீ பத்திரமா வச்சிரு அப்படின்ட்டு கொடுத்தா எப்படி? மீனா பிள்ளை நோண்டி எதுவும் ரிப்பேர் பண்ணி வச்சிரும். அந்த பிள்ளை சும்மாவே இருக்காது கையும் காலம் வச்சுக்கிட்டு. வேண்டாப்பா, நம்ம கார்த்தியம் கொடுத்த போன் நம்மக்கிட்டே இருக்கட்டு. <laughs> சைலண்ட்ல போட்டு பேசாட்டு பேக்ல போட்டுடலாம். என்ன ஒண்ணு, சார்ஜ் போடத்தான் கொஞ்சம் கஷ்டம், அது பாத்துக்கலாம். சரி, இப்படி புலம்பி புலம்பி டைம் ஆயிரும். திடீர்னு அம்மா முழிச்சாக இன்னைக்கு தீந்து கதை. சரி, கார்த்திக் போன் போடும்.
இந்த பூமாரிக்கு என்னோட ஃபோன் வாங்கி கொடுத்து ஒன் டே கம்ப்ளீட் ஆகுது. ஒரு ஃபோன் பண்ண கூடவா அவளுக்கு நேரம் இல்ல? ச்சே, ஃபோன் வாங்கி கொடுத்தும் பேசுறதுக்கு டைம் இல்ல. அவ்வளவு பிஸி போல. அம்மாக்கு நம்பர் கொடுத்தோம், அம்மாட்டையாவது ஃபோன் பண்ணி பேசினாலா என்னன்னு தெரியலையே. நம்மள்ட்ட தான் பேசல, அம்மாட்டையாவது ஒரு ஃபோன் பண்ணி என்னன்னு பேசலாம்ல. ஃபோன் பண்ணிட்டு அவளுக்கு இருக்குது. அட, பூமாரிதான். நம்ம பேசுறது ஏதோ காதுல கேட்டுட்டு போல. ஹலோ, என்ன பூமாரி மேடம், ஒரு ஃபோன் கூடவா பண்ண நேரம் இல்ல? ஃபோன் பண்ண இவ்வளவு நேரம் அப்படிதானே? இனி 10 நிமிஷம் கூட நீ ஃபோன் பண்ணாம இருந்திருந்த நானே உனக்கு ஃபோன் பண்ணிருப்பேன். நாளையில இருந்து எனக்கு 3 டைம்ஸ் நீ கால் பண்ற. மார்னிங், ஈவினிங், நைட் 3 நேரம் நீ கால் பண்ணி கண்டிப்பா பேசிதான் ஆகணும் பூமாரி. இல்ல நான் ஃபோன் பண்ணிடுவேன் பாத்துக்க. ஃபோன் எடுக்கல வீட்டுக்கே நேரா வந்துருவேன்.
வருவீங்க வருவீங்க, இங்க வந்ததே பாருங்களேன். போன் நீங்க பாட்டு சொல்லிட்டீங்க. இந்த போனை பத்திரப்படுத்தி யாருக்கும் தெரியாம பாதுகாத்து வைக்கிறதுக்குள்ள எம்புட்டு பாடு தெரியுமா? வீட்டுல எல்லாரும் இப்பதான் தூங்குனாங்க. தூங்கின அப்புறம் வீட்டுல வெளியே வந்து பேசிட்டு இருக்கேன். நேரம் என்ன தெரியுமா? மணி 12. அடேங்கப்பா, மணி 12 ஆகுது. இந்நேரம் போனும் கையுமா இருக்குதா? ஆனாலும் இவளுக்கு ரொம்ப தான்பா தைரியம். இம்புட்டு தைரியமும் நமக்கு ஆகாது. எப்பா, பெரிய ஆளுதான் பூமாரி. வெளியே நின்னு தைரியமா போன் பேசிட்டு இருக்க. உன் பொழப்பு இப்படி போயிட்டு இருக்குது. நடக்கட்டு நடக்கட்டு. ஒரு மாமா பையனை கல்யாணம் பண்றதுக்கு நான் பட பாடு எனக்கு தான் தெரியும். இந்த பாரு, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்தாச்சு. இன்னும் இவளுக்கு அண்ணன் என்னத்தெல்லாம் பேச போறானோ தெரியல. நடக்கட்டுடி நடக்கட்டு. சரி, சத்தம் காமிக்காம போயிருவோம். இப்ப இவள்கிட்ட பேசணும், ஊரை கூட்டிடுவா.
ஓ, மணி 12ன்னு சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணியா? ஏதாவது பேசு பூமாரி. அவன் குரலை கேட்கணும், உன்கிட்ட பேசணும்னு எவ்வளவு ஆசையா உட்காந்துருக்கேன். சும்மா சாப்பிட்டியா, தூங்குனியா, மணி 12, படிச்சுட்டேன் முடிச்சிட்டேன், வேலைக்கு போனீங்களா, இந்த டாபிக்கே வேணாம். வேற ஏதாவது மனசுக்கு ஆறுதலா ஏதாவது நல்ல டாபிக்கா பேசேன்.
ஆமா, உங்களுக்கு என்ன? உங்களை கேட்பார் கேள்வி யாரும் இல்ல. நீங்க பாட்டி வெளியே இருந்து பேசுவீங்க, வீட்டுக்குள்ள இருந்தும் பேசுவீங்க, பிரச்சனை இல்ல. எனக்கு அப்படியா? நான் வீட்டுல எல்லாத்தையும் பார்க்க வேணாம், வீட்டுக்குள்ள வச்சு பேச முடியுமா? இல்ல அண்ணன் கிட்ட வச்சுதான் பேச முடியுமா? எல்லாரும் தூங்கிட்டாங்களா என்ன ஏதுன்ட்டு பார்த்து இந்தா வெளியே வந்தானே பேச வேண்டியது இருக்கு. வெளியே என்ன பேசுறதுக்கு பயமா இருக்குது. மணி 12, நாய் வேற ஊழ விட்டுட்டே போகுது.
என்ன பூமாரி, பயமா இருக்குதோ வெளியேன்னு பேசுறதுக்கு? நான் வேணா அப்படியே பைக் எடுத்துட்டு வரட்டுமா? ரெண்டு பேரும் அப்படியே ஊரை சுத்திட்டு அப்படியே கொஞ்சம் ஜாலியா பேசிட்டு உன்னை அப்படியே கொண்டு டிராப் பண்ணிடுறேன். வரட்டுமா?
ஆசை தோசை. போங்க, வெளியே இருந்து பேசுறதுக்கே பயமா இருக்குன்னு சொல்லுவேன், ஊரை சுத்தி வரணுமா? நான் வேணா போனை வச்சிரட்டுமா? எனக்கு பயமா இருக்குது. நாளை காலையில தண்ணி பிடிக்க வரேன்ட்டு வரேன், நீங்களும் வாங்க, பார்க்கலாம் பேசலாம்.
அது மார்னிங் மார்னிங் ரொமான்ஸ், அது காலையில பார்க்கலாம். இப்போ நீ என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிதான் ஆகணும். பூமாரி, பேசாம நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடலாமா? வர வர லைஃபே போர் அடிக்குது. கல்யாணம் பண்ணா அப்படி கப்புள்ஸா எல்லா இடமும் சுத்தி பார்க்கலாம், எடுக்கலாம். அப்புறம் நமக்குன்ட்டு ஒரு குழந்தை வந்துரும். அதை வச்சு நம்ம லைஃப் மூவிங் ஆகும்ல. என்ன நான் சொல்றது, கல்யாணம் பண்ணிடலாமா? உங்க வீட்டுல இருந்து பேச வரட்டுமா?
போங்க கார்த்திக், சும்மா இருங்க, விளையாடாதீங்க. இப்பதான் காலேஜுக்கே சேர்ந்திருக்கேன். அதுவும் உங்க பேச்சை கேட்டுதான் காலேஜே சேர்ந்தேன். இன்னும் திடீர்னு கல்யாணம்னா படிச்சு முடிக்க வேணாமா? ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்தோன்னா அதை முடிச்சுக்கிட்டு தான் அடுத்த ஸ்டெப்ல காலை வைக்கணும். இங்க ஒரு காலு அங்க ஒரு கால் வச்சா நல்லாவா இருக்கும்? போங்க, கல்யாணம்லாம் ஒண்ணும் வேணாம், கொஞ்ச நாள் போட்டுமே. நல்லா இருக்குதுடி. முளைச்சு 3 இலை விடல கல்யாணமாக்கும். காதல் கல்யாணம் நல்ல வருவடி வருவ. உன் சரவணனுக்கு தெரிஞ்சாலோ மகளே, நீ சட்னி தாண்டி.
பூமாரி, போன்ல ஏதாவது கிடைக்குமா?
போன்லையா? போன்ல என்ன கிடைக்கணும்? ஐயோ, இவங்க என்ன எல்லை மீறி பேசிட்டு இருக்காங்க. வேணாம், இன்னும் கேட்டா நல்லா இருக்காது. பேசாட்டு நம்ம அத்தா ரூமுக்கு ஜம்ப் ஆயிருவோம்.
பொன்னி இன்னைக்கு எங்க போயிருப்பா? கார்ல போனாலே சேரி எல்லாம் கட்டியிருந்தா, ஒருவேளை அந்த பாண்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்களா? ஒன்னும் விளங்கலையே, பைத்தியம் தான் பிடிக்குது. பைத்தியம் தான் பிடிக்குது.
இப்பெல்லாம் விளங்குது. நிறைய படத்துல இந்த பிள்ளைகளை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்லுவாங்களே, இப்பதான் அதோட காரணம் புரியுது. பிள்ளைகள்லாம் இப்படிதான் போல, பேசவும் பழகும், அப்புறம் டாட்டா காமிச்சிட்டு போயிரும் போல. நம்ம வழியிலேயும் நடந்துச்சே. இவ்வளவு மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியலையே. மறக்கணுங்கிற பேர்ல நினைச்சுக்கிட்டு தான் இருக்கும். பொன்னி, நீயும் என்னை எப்படி நினைச்சுக்கிட்டு இருப்பியா? இல்ல இல்ல, நினைச்சிட்டு இருந்தா இந்நேரம் கிளம்பி வந்திருக்க மாட்டே.
அட, நம்ம ஆளு ரொம்ப ஃபீலிங்ஸோடி படுத்திருக்காரு போல இருக்குதே. அத்தான்.
என்ன பொன்னி கூப்பிட்ட மாதிரி இருந்து அத்தான்ட்டு? போடா, அவ என்கிட்ட என்ன கூப்பிட போறா? அவளையும் நினைச்சிட்டு இருக்கனால உனக்கு அப்படி கேக்குதா இருக்கும். பிரம்மடா.
அத்தான், பிரம்ம இல்லத்தான், உண்மைதான். இங்கிட்டு பாரேன். என்னத்தான் பாத்துக்கிட்டு இருக்க? கைய புடி. பாங்கு வர இருக்குது, நிக்க முடியல. இந்த பக்கெட்டுக்கு மேல ஏரியாக்கு நின்னு வாரேன்.
ஏன் பொன்னி என்னைய தேடி வந்துட்டா? பொன்னி, டேய் ரொம்ப பல்ல காமிக்காத. நேத்து வர வேண்டான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்கானா கண்டிப்பா இதுக்கு பக்கத்துல ஏதாவது சூழ்ச்சி இருக்கும். சரவணா உஷாரா இருந்துக்க.
ஒரு கை பிடிக்கலதான். பக்கெட்டை கமத்தி போட்டு அதுக்கு மேல போனிய கமத்தி அதுக்கு மேல ஏறி வந்திருக்கேன். அப்பா, கையெல்லாம் உறைஞ்சிருச்சு தெரியுமா?
அடியே, ஆமா நீ இப்ப எதுக்கு இங்க வந்த? கிளம்பு. வந்திருக்கா அடுத்த ராத்திரி பேக்கையும் தூக்கிட்டு. போடி, வரக்கூடியவன எப்பவுமே வந்திருக்கலாமே. பையன் தூக்கிட்டு வந்திருக்கா, கிளம்புன்ட்டு. ஏன் நாங்க நல்லா இருக்கிறது உனக்கு கண்ணுல உறுத்துதாக்கும்? எதுவும் பிரச்சனை தானே வந்திருப்ப. உன் ஆத்தா அப்பனா என்ன பெத்தால வர சொல்லிருக்கியோ?
அத்தான், நீ கோவத்துலதான் இருப்பேன்னு தெரியும். என்னன்னாலும் பேசிக்கோ வச்சுக்க. நான் சாட்டு இங்க இருக்கேன். ஆனா நீ பேசி முடிச்சுட்டு மாரியத்தானே கூப்பிட்டுட்டு வா. நம்ம குடும்பத்தோடு இருந்து பேசி டிஸ்கஸ் பண்ணணும்ல.
என்னடி குடும்பத்தோடு இருந்து பேச போறியாக்கும்? மரியாதை கெட்டு போகும். ஒழுங்கு மரியாதை கிளம்பி போயிட்டே இரு. என்ன நல்லாதானே குடும்பம் இருக்குது, இவனை கொண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இருத்துவோம். பொண்ணை கடத்திட்டாங்கன்னு வீட்டுல கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னைய கொண்டு இருத்ததுக்காட்டி நீ வந்திருக்கங்க. உன்னைய பத்தி நல்லா தெரியும்டி. உன் அப்பன் உன்னை முன்ன கூட்டி அனுப்பிக்கிட்டு பின்னாடியே இப்ப வருவானே அந்த சட்டி மண்டையன். ஆமா இப்போ என்னத்த அந்த உழுதுன்ட்டு இங்க வந்த? உன்னைய மாதிரி ஒரு பச்சோந்திய நான் பார்த்ததே இல்ல. அன்னைக்கு எங்க அம்மாவும் என் அண்ணனும் வந்ததுக்கு புடிச்சிருக்குன்னு இருக்க, அடுத்த ஊர் பெரியவ வந்ததுக்கு பிடிக்கலன்னு இருக்க, இன்னும் நாளைக்கு என்ன சொல்ல போறியோ தெரியல. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு பேச்சு ஒவ்வொரு பார்வை. சீ, இப்படிப்பட்டா கூட பேசணும்னு நினைச்சாலே வருத்தமா இருக்கு. முத எங்கிட்ட இருந்து கிளம்பு. பைய தூக்கிட்டு வந்துட்டா. போடி, கழுத்தை பிடிச்சி தரதுக்குள்ள மரியாதை கிளம்பிரு. போடின்னு சொல்லிட்டு இருக்கேன், கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு இருக்க. எந்திரி.
சரவணாதான் ஒண்ணு புரிஞ்சுக்க, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல உன் வீட்டுல, அதனால நீ ஒரே தான் நிப்ப. நான் அப்படி இல்ல. எங்க வீட்டுல அன்னைக்கு நடந்த சூழ்நிலை வேற. அம்மா அப்பா பாவம், அவங்க ரொம்ப என்ன அழாத குறையா காலில் விழுந்து கெஞ்சின மாதிரி பேசுறாங்க. என்ன இருந்தாலும் பெத்தவங்க அப்படி பேசும்போது இல்ல நான் தான் முக்கியம், எனக்கு என் அத்தான் தான் முக்கியம் அப்படின்ட்டு நான் இருக்க முடியுமா சொல்லு? என் அப்பாவுக்கும் இந்த ஊர்ல நல்ல பேர் இருக்குது, அதான் கெடுக்க கூடாதுன்ட்டு அன்னைக்கு ஒரு நாள் தான் அவங்க சொன்னாங்களேன்ட்டு சொன்னேன். அது என்னமோ ஒரு குத்தமாட்டு பேசிட்டு இருக்க. இந்த அர்த்த ராத்திரி உன்னைய தேடி வந்திருக்கானே செய்தேன், நீ வேணும்னு நினைச்சனால தான் வந்திருக்கேன்.
வாடி, உன் அப்பனுக்கு தான் இந்த ஊர்ல செல்வாக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லுது இல்ல? ஓ, நேத்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, நிமிஷத்துக்கு பேச்சு மாத்தவங்களெல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு விருப்பமே இல்ல. கிளம்பி போயிட்டே இரு. இதெல்லாம் குடும்பத்துக்கே ஆகாது. எந்திரிச்சு போயிட்டே இரு. நீ யாருக்கா ஒரு ஆளுக்கு நல்ல பிள்ளையா இருந்தா போதுமா? உன் அம்மா அப்பாக்கு நல்ல பிள்ளையா இருந்துட்டு போ. எங்களுக்கெல்லாம் நீ நல்ல பிள்ளையா இருக்கணும்ட்டு நான் ஆசையே படல. கிளம்பு, எந்திரிச்சு போயிட்டே இரு.
அத்தான் நீ எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நான் உன்னை நம்பி இந்த வீட்டை நம்பி வந்தாச்சு. இனி இதான் என் வீடு, நீ தான் என் அத்தான், இது நம்ம குடும்பம். நான் இனி இங்க இருந்து போகவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் சரி, கழுத்தை பிடிச்சி நீ தள்ளுனாலும் சரி.
இந்த பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காத, செவிட்ட பேத்து விட்டுருவேன். ஒழுங்கா கிளம்பி போயிட்டே இரு. பொட்ட புள்ள கை வைக்க கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன். கிளம்பு. இருந்து எங்களை கேவலப்படுத்துக்குன்னு வந்திருக்கியோ? நாங்களாம் உங்களை மாதிரி இல்ல, நல்ல குடும்பம் இதோடி இருக்கிறவங்க. மரியாதை கிளம்பு, என்ன நடக்குது வேற.
வாத்தான் நீ இப்படிதான் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப. சரி பேசுனா பேசு, உன் கோபமும் தீரணும்ல, ஏதாவது பேசு. பேசி முடிஞ்சு உன் கோபம்லாம் தீர்ந்தோன்னு சொல்லு. மாரியத்தானே போய் கூட்டிட்டு வா, நம்ம எல்லாரும் இருந்து குடும்பத்தோடு பேசி ஒரு முடிவு எடுக்கலாம்.
கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்கேன், முடிவெடுக்க போறியா? இனி என்ன வீட்டுல எல்லாத்தையும் கூப்பிட்டு என்னை கேவலப்படுத்த போறியோ?
ஷபா முடியல, நீ கூப்பிட மாட்ட, நானே கூப்பிடுறேன். மாரியத்தா அக்கா, அத்தை வாங்க.
tulasi, ஏதோ பொன்னிக்கு சத்தம் கேட்ட மாதிரி இருக்குல்ல?
அதைத்தானங்க நான் அப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், யாரோ பேசுற சவுண்டு கேக்குது, பேசுற சவுண்டு கேக்குதுன்ட்டு. பொன்னி பொன்னி குரல் மாதிரி தான் இருக்குங்க. ஏதோ பிரச்சனை நினைக்கேன், வாங்க போய் பார்க்கலாம்.
சரியான பச்சோந்தி. அப்பம் புத்தி தானே மவளுக்கும் வரும். பச்சோந்தி இந்த மாதிரி கோணம் இருக்குதே எனக்கு பிடிக்காது. முதல்ல ஆரம்பத்துல பிடிக்காம ஆனதே இதுதான். வந்துட்டா பையன் தூக்கிக்கிட்டு.
என்ன பொன்னி இந்நேரம் வந்திருக்க பையன் தூக்கிக்கிட்டு? என்ன பொன்னி இந்நேரம்லாம் வரலாமா? தப்புல.
நல்லா ரெண்டு நாக்க புடுங்காம கேளுனே. இந்நேரம் பையன் தூக்கிட்டு வந்திருக்காள, இவ உள்நோக்கம் உனக்கு புரியல? இந்தா அவங்க அப்பா கல்யாணத்துக்கு எதுவும் முடிவு பண்ணிருப்பாரு, பையன் கொடுத்துருக்கோம், எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படின்ட்டு. அதான் இவ்வளவு முன்னாடி நீ போ, பின்னாடி நாங்க போலீஸ்காரனை கூட்டிட்டு வரோம் அப்படின்ட்டு அனுப்பியிருப்பார் போல. ஏன்னா நமக்கு நல்ல பேர் இருக்குல்ல, அதை கெடுக்கணும்ல. ஏற்கனவே ஊர் பெரியவள்கிட்ட சொல்லியாச்சு இப்படி அப்படின்ட்டு. அவரு நம்மள என்னது இவங்களை பார்த்து நம்ம பொறாமப்படுதமா எப்படி இருக்கு?
பொன்னி, என்னதான் இருக்கட்டுமா, நீ இந்த நேரம் பைய தூக்கிட்டு இப்படி வரலாமா? வீண் பிரச்சனை இல்லை இதெல்லாம். அதான் அன்னைக்கு இவரு பேச வந்தார்ல, அப்ப சரின்னு சொன்னேன். ஊர் பெரியவங்கள்ட்ட நீ அதே மாதிரி சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காதே. எல்லாரும் சேர்ந்தே கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கலாமே.
அது எப்படி அண்ணி அவ சொல்லுவா? சொல்லிட்டாதான் பிரச்சனை சுலபமா முடிஞ்சிடாது. பிரச்சனையை பெருசாக்கணும்ல, பெருசாக்கி நம்மளை கேவலப்படுத்தி தெருவுல இழுத்து விடணும். அதுதான் அவங்க குடும்பத்துக்கே ஒரே குறிக்கோள் அதுதான்.
அக்கா அங்க பாருங்கக்கா, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காமே பேசிட்டு இருக்காரு. அக்கா அன்னைக்கு வரும்போது அவ்வளவு தைரியமா பேசினவ ஏன் ஊர் பெரியவ மாதிரி எனக்கு தைரியமா பேசுறியான்னு நினைச்சிட்டு இருக்காரோ? அன்னைக்கு வீட்டுல நடந்ததே வேறக்கா. அம்மா அப்பா காலில் விழாத குறையா பேசுறாங்க. ப்ளீஸ்மா, நீ நீ இப்படிலாம் சொல்லிடாத. அன்னைக்கு சொன்ன மாதிரி வேற நாங்க வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லை. அது இல்லாம அப்பா நெஞ்ச பிடிச்சிட்டு இருந்துக்கிடுவாரு அப்படி இப்படின்ட்டு பேசும்போது ஒரு பெத்த புள்ள என்ன செய்யும்? நீங்களே சொல்லுங்கக்கா. என் இடத்துல எந்த புள்ள இருந்தாலும் இப்படிதான் செஞ்சிருக்கும். அம்மா அப்பா பாவம்ல சரின்ட்டு அப்படிதான் நானும் 2-3 நாள் பொறுமையா தான் போனேன். இன்னைக்கு பொறுமையா தான் போனேன். இன்னைக்கு கூட இவரை காலையில பார்த்தேன், பாவம் போல உட்காந்துருந்தாரு வயக்காட்டுல. எங்க கேளுங்க பாப்போம், நான் பார்த்தேனா பாக்கலன்ட்டு.
அண்ணி, இந்த வளவள கொல கொல பேச்சே நமக்கு ஆகாது. அவ என்ன முடிவோடி வந்திருக்கா கேளுங்க. பெசாட்டு வீட்டுக்கு போக சொல்லுங்க. வீண் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குதா பாத்துக்கிடுங்க.
அக்கா, நான் வீட்டை விட்டு போகவே மாட்டேன். நீங்களே என்ன கழுத்தை பிடிச்சி தள்ளுனா கூட நான் போக மாட்டேன். நான் ஒரு முடிவோடித்தான் வந்திருக்கேன். இனி எங்க வீட்டுக்கு போனா என்னை அந்த பாண்டி கூட கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிருவாங்க. இந்தா நாளைக்கு அவ வீட்டுக்கு போறதான் பிளான். அதான் எனக்கு பயம் கொடுத்துட்டுக்கா. அதான் நான் ராத்திரி ராத்திரியா வந்துட்டேன். என்ன புரிஞ்சுக்கிடுங்க அக்கா நீங்களாது.
பொன்னி, ஆயிரம் தான் இருக்கட்டு, நீ இருந்தாலும் இப்படிலாம் வர்றது தப்பு. வா, உன்னைய கொண்டு வீட்டுல விட்டுருதேன்.
இல்லக்கா, நான் போகவே மாட்டேன். எங்க வீட்டுல போனா வேற யாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நான் போக மாட்டேன்க்கா. அதான் இங்க இருக்கேன்க்கா, சொல்லுங்கக்கா. சரிங்க, இன்னும் ராத்திரி ஆயிடுச்சுல, இன்னும் பொண்ணி அனுப்ப வேண்டாம், இருக்கட்டும். எதுனாலும் காலையில பேசிக்கலாம்.